யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் சங்கானையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சபாரத்தினம் யோகரத்தினம் அவர்கள் 21/8/2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி சபாரத்தினம் செல்வரத்னம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ஸ்ரீபவன், வனிதா, பிரகாஷ், சசிகாந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கோமதி, சத்தியபவன், குணாளினி, துஷாந்தி ஆகியோரின் அன்பு மாமனாரும், அஸ்மிதா, ஆகாஷ், அஸ்வின், அர்ஜன், அபிஷா, அபிநயா, ஆதிரன், ஆர்ணா ஆகியோரின் பாசமிகு பாட்டனாரும், காலம் சென்ற ஜெயரத்னம், சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி, ஜெயசோதி, ஞானரத்னம், ஜீவரத்னம், கணேசரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.